இலங்கையில் சுனாமி முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் செயலிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையத்தின் ஆணையாளர் நாயகம் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார். இலங்கையில் சுனாமி முன்னெச்சரிக்கை தொடர்பில் கண்டறிந்து கொள்வதற்காக எழுபத்தி ஏழு கோபுரங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவை அனைத்தும் தற்போது செயலிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்றைய தினம் நாடு முழுவதிலும் குறிப்பாக கரையோர மாவட்டங்களில் சுனாமி முன்னெச்சரிக்கை பயிற்சி முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த சுனாமி முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் செயலிழந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். செய்மதி சமிச்சைகள் தொடர்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக இந்த முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் செயலிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் மட்டும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சுடன் இணைந்து சர்வதேச நிறுவனங்கள் ஊடாக இந்த தொழில்நுட்ப கோளாறை சரி செய்வதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார்.